ஒரு அழகிய சிறுகதை. நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஓர் மழைக்காலம். ஊர் எல்லையில் இருந்த ஒரு பழைய கிணற்றில் தவறி விழுந்தது ஒரு நாய். அது மீண்டெழ முடியாமல் அலறி அழுது கொண்டிருந்தது. அருகில் இருந்தவர்கள் பார்த்ததும் அந்த கிணறு ஏற்கனவே பயனற்று பயனற்றது என்று நினைத்து நாயை உள்ளே புதைத்து விடலாம் என்ற முடிவுக்கு வந்தார்கள். அவர்கள் மண்ணை எடுத்து கிணற்றுக்குள் வீச ஆரம்பித்தார்கள். அந்த நாய் ஆரம்பத்தில் மிகவும் பயந்தது. ஆனால் சில நிமிடங்களில் ஒரு விஷயம் நடந்தது. ஒவ்வொரு மணல் குவியலையும் அதன் முதுகில் விழும் பொழுது அது அதை புதையாமல் அதன் மீது குதித்து மேலே வந்தது. மண்ணை வீசினவர்கள் தொடர்ந்து வீசியதை தவிர அந்த நாய் அதை அடக்க முடியவில்லை. ஒவ்வொரு மணல் குவியலும் அதன் மீது அதன் மீதிலிருந்து தாவி கொண்டு வந்தது. ஒரு நாளில் அந்த நாய் கிணற்றிலிருந்து தானாகவே வெளியே வந்தது. அதை கண்ட அனைவரும் ஆச்சரியத்தில் உறைந்தனர். கருத்து: வாழ்க்கையில் சிலர் உங்களை கீழே தள்ள முயற்சி செய்வார்கள். ஆனால் உங்கள் மீது விழும் ஒவ்வொரு சோதனையும் நீங்கள் மேலாக மாற்றிக்கொண்டால் உயரமடைந்து விடலாம். நம்பிக்கை வைத்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.